ஆடி ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இரவு 9 மணிக்கு மேல் இந்த ஒரு பொருளை வைத்து இப்படி செய்யுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள நெகட்டிவ் பீடை ஒளியும், வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி மாதம் நம்ம நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆடி மாதத்திற்கு ஏன் இவ்வளவு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனின் சக்தி இந்த மாதத்தில் அதிக அளவில் இருக்கும். அதனால நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எளிய வழிபாடு பரிகாரம் கூட உங்களுக்கு பல்வேறு விதத்தில் நன்மைகளை வாரி வழங்கும். அந்த வகையில் நம்ம வீட்டில் ஒரே எப்போ பார்த்தாலும் கஷ்டமாவே இருக்கு, கெட்ட காரியங்களாவே நடக்குது, வீடே களை இழந்து ஒரு தெய்வீக அந்த அருளே இல்லாம இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இது ஆடி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இதை நீங்க தாராளமா செய்யும் பொழுது உங்க வீட்டில் இருக்கிற அந்த சூழ்நிலை அப்படியே மாறி சந்தோஷமும் நிம்மதியும் தெய்வீக அருளும் உங்க வீட்டில் தாண்டவமாடும். அது எப்படி செய்யறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.